அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட பிரண்டை கொடி, நம்ம துவையலுக்காக பிரண்டை கொடி கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா? கட் பண்ணதுக்கப்புறமா அந்த கட் பண்ண பகுதிக்கு அருகருகில் புதிய துளிர்கள்லாம் வச்சுருக்கு. எப்பயுமே கட் பண்ணோம்னா அதுக்கு பக்கத்துல இருந்து நிறைய துளிர்கள் வைக்கும். இந்த கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால நிறைய துளிர் வச்சுருக்கு. அடுத்ததாக இந்த ஒரு பெரிய க்ரோ பேக். இதில் வந்து எல்லா விதமான செடி கொடி எல்லாம் இருக்குது. இந்த ஒரு பேக் மட்டும் நம்மளோட ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படின்ற புக்கோட கான்செப்டில் தான் இந்த ஒரு தொட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அதாவது எல்லா விதமான செடியும் கலந்து இருக்கும். ஒரே ஒரு தோட்டத்தில் ஒரே ஒரு பயிர் அப்படின்ற கான்செப்ட் இருக்காது. ஸோ எல்லாமே மிக்சடாக இருக்குது. இதில் வந்து இந்த கருணக்கிழங்கு செடி ஆல்ரெடி வந்து அந்த பெரிய செடி வந்துருச்சு. இப்போ அதுக்கு கீழே ஒரு பக்க கிளை ஒன்று வருது. அது ரொம்ப அழகாக வந்து பிரியறதுக்காக ரெடியாக இருக்குது. அதுவுமே பார்க்கறதுக்கு அந்த இலையெல்லாம் மடித்து அடுக்கின மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த ஒரு தொட்டியில் மட்டும்தான் இப்படி எல்லாமே கலந்து இருக்குது. இதில் வந்து பந்தல் செட்டப் கீழே இருக்கிறதுனால இதில் சில கொடி வெரைட்டி விதைகளும் போட்டிருக்கேன். அதோடு சேர்ந்து வள்ளிக்கிழங்கு கொடி ஏற போகிறது கிடையாது, அது வந்து அதிலே தான் இருக்க போகுது. ஆனால் இப்போ தான் கொடி வந்து தழைஞ்சு வந்திருக்கு, மற்றவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி. அது கொஞ்சம் பார்த்து கிளியர் பண்ணி விடணும். ஸோ இந்த ஒரு தொட்டி மட்டும்தான் அப்படி வச்சுருக்கோம். மற்ற எல்லாமே அந்தந்த தொட்டிக்கு அந்தந்த செடி என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அதுதான். களைச்செடி வர்றதையுமே நம்ம பார்த்து கிளியர் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ஸோ இதில் சில விதைகள் போட்டிருக்கேன். அடுத்ததாக ரெயின் லில்லி. இவங்களுக்கு இந்த மழை வருது அப்படின்ற சிம்டம்ஸை யார் தான் அறிவிப்பாங்கன்னு தெரியல. இவங்களுக்கு தனியாக வானிலை அறிக்கை யாராவது படிக்கிறாங்களான்னு தெரியல. மழை நேரம்னா அவ்வளோ மொட்டு வச்சு அழகாக பூத்துடுறாங்க. இவங்க அந்த டேபிள் ரோஸ், இவங்க வந்துட்டு செடிலாம் நல்லா தான் வளர்ந்து வந்திருக்காங்க. ஆனால் இது கூடவே அந்த களை செடிகளும் நிறைய வளர்ந்து வந்திருக்கு. இதுக்கு இடையில நான் சங்குப்பூ விதையெல்லாம் போட்டிருக்கேன், அவங்களும் வளர்ந்து வந்திருக்காங்க. ஆனால் கூடவே வந்து நிறைய களை செடி. இதில் இருக்க களை செடின்னு பார்த்தீங்கன்னா பில்லு தான் அதிகமாக இருக்குது. பில்லை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைன்னா நம்ம திரும்ப திரும்ப அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம இப்படி சின்னதாக இருக்கும் போதே பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை வந்து நம்ம நல்லா பெருசாக வளர விட்டுட்டோம். இப்போ அதில் அந்த விதைகளும் வந்துருச்சு முனையில். நம்ம அந்த செடியை பில்லை பிடுங்கும் போது அதோட விதைகள் விழுந்து அடுத்தது திரும்ப அது வரத்தான் செய்யும். அதே மாதிரி தான் இந்த கிளைமேட் சேஞ்சோட விளைவு தான் இந்த வல்லாரைக்கீரையெல்லாம் அவ்வளோ க்ரீனிஷாக தொட்டி முழுக்க படர்ந்து இருக்குது. ஆனால் நாம் இன்றைக்கி மாடிக்கு வந்தது ரீசனே வந்து இந்த தொட்டியில் இருக்கக்கூடிய பாலக்கீரை, இதை அறுவடை பண்ணுறதுக்கு தான் நாம் வந்தது. ஸோ வந்த உடனே ஒரு ரவுண்டு எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு இடையில் கரிசாலை செடிகள் நிறைய இருக்குது. சரி, அந்த செடியும் நமக்கு தேவை அப்படின்றதுனால நாம் வந்துட்டு பாலக்கீரையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபுல்லாக கீரையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன், செடி மட்டும் இருக்குது. பாலக்கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வேரோட பிடுங்கணும்லாம் அவசியம் இல்லை. அந்த லீஃபை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அது ஒரு 10-12 தடவையாவது நம்ம வந்து அதில் ஹீல்டு எடுக்க முடியும். ஸோ நான் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்ருக்கேன். நிறைய கீரை இருந்துச்சு. மழைக்கு அதுக்குமே நல்லா துளிர்ந்து வந்துருந்துச்சு. ஸோ கீரை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இதை வந்து சமைக்கலுக்கு கொண்டு போயிடலாம். ஸோ கார்டனை பொறுத்த வரைக்கும் இந்த கரிசாலையெல்லாம் நிறைய இருக்குது. அதை என்ன பண்ணலாம் அப்படின்றது இனிமேல் தான் பிளான் பண்ணோம். ஆல்ரெடி ஆயில் ப்ரிப்பேரிங்க்கெலாம் நான் எடுத்து பண்ணி வச்சுட்டேன். அதுவே போதுமானதாக இருக்குது. சரி, இப்போ இருக்க செடி வந்து கொஞ்சம் எக்ஸஸ் தான். அது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும். ஒரு வழியாக நம்ம பறிச்சுட்டு வந்த பாலக்கீரையை கொண்டு வந்து பருப்பு போட்டு கூட்டு வச்சாச்சு. இது வந்து லெமன் ரசம், பாலக்கீரை கூட்டு, சேப்பங்கிழங்கு வறுவல், ஊறுகாய், வடை. வாங்க சாப்பிட்லாம். நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.